நீதிமன்ற நடவடிக்கைகளை விரைவுபடுத்துவதற்காக தனது 150 மில்லியன் அவதூறு வழக்கின் மைய பிரச்சனையில் கவனம் செலுத்துமாறு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் சட்டக் குழுவிடம் முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமது கேட்டுக் கொண்டுள்ளார். அன்வாரின் வழக்கறிஞர் ரஞ்சித் சிங்கின் குறுக்கு விசாரணைக்கு பிறகு நீதிமன்றத்தில் மகாதீர் நேரடியாக உரையாற்றினார். மரியாதைக்குரியவர்களே, நான் ஒரு அறிக்கையை வெளியிடலாமா? அன்வார் என்னை அவதூறு செய்ததாக நான் அளித்த புகாருக்கும் கேள்வி கேட்கும் வரிசைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அன்வார் என்னை ஒரு குற்றம் செய்ததாக குற்றம் சாட்டினார். நான் பணத்தை திருடினேன். நான் என்னையும் என் குழந்தைகளையும் வளப்படுத்தினேன். நான் வரி செலுத்தவில்லை. என் பணத்தை வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறேன் என்றெல்லாம் கூறினார். இதுவரை என் குணம் குறித்து என்னிடம் கேட்கப்படுகிறது. நான் நல்லவனா கெட்டவனா என்று. சட்டத்தின் முன் நான் சமமானவன். எனக்கு நேரமில்லை. மரியாதைக்குரியவரே, எனக்கு 100 வயது. இந்த கோப்பில் கொடுக்கப்பட்டுள்ள இந்த கேள்விகளுக்கெல்லாம் என்னால் பதிலளிக்க முடியாது. இந்த வழக்கு நகரும் வேகத்தை பார்த்தால் 10-15 ஆண்டுகள் ஆகும். நான் ஒரு வழக்கறிஞர் அல்ல. ஆனால் தாமதப்படுத்தப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதி என்று ஒரு பழமொழி இருப்பதை நான் நம்புகிறேன். வழக்கு முடிவதற்குள் நான் இறந்து விடுவேன். அதனால் நான் உயிருடன் இருக்கும் போது எனக்கு நீதி கிடைக்காது என்று மகாதீர் நீதிமன்றத்தில் சரவெடியாய் வெடித்தார். அன்வாரின் வழக்கறிஞரான ரஞ்சித் தனது சாட்சி அறிக்கையிலும் உரிமை கோரல் அறிக்கையிலும் குறிப்பிடப்பட்டுள்ள மகாதீரின் கூற்றுகளை சவால் செய்ய தனக்கு உரிமை உண்டு என்று கூறினார். மேலும் 15 ஆண்டுகள் எல்லாம் ஆகாது, நான் உங்களுக்கு உறுதியளிக்க முடியும் என்று ரஞ்சித் தெரிவித்தார். மதிய உணவுக்கு பிறகு விசாரணை மீண்டும் தொடங்கிய போது பெஜுவாங்கின் மோசமான செயல்திறன் மற்றும் 15வது பொதுத் தேர்தலில் அதன் வைப்புத் தொகை இழப்பு குறித்து மேலும் கேள்வி எழுப்பப்பட்ட போது மகாதீர் எரிச்சல் அடைந்தார். ரஞ்சித் எழுப்பிய பல கேள்விகளுக்கு பதிலளிக்கவும் மகாதீர் தயங்கினார். அக்டோபர் 29ஆம் தேதி நடவடிக்கைகள் மீண்டும் தொடங்கும் என்று கூறப்பட்ட போது மகாதீர் நகைச்சுவையாக மீண்டும் என்றார். நான் 200 ஆண்டுகள் வாழ்வேன் என்றார். முன்னதாக தன்னை ஒரு சர்வாதிகாரி என்று முத்திரை குத்துவதை ஒருபோதும் ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் 1998இல் அன்வாரை பதவி நீக்கம் செய்த பிறகு பிரதமராக இருந்த முதல் பதவிக்காலத்தில் அவருக்கு எதிராக எந்த ஆர்ப்பாட்டங்களும் நடக்கவில்லை என்றும் மகாதீர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.